Kolathur T R J hospital அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோடு எண்டு வந்து லெஃப்ட் திரும்பினால் கடப்பா ரோடு பாரத் பெட்ரோல் பங்க் உள்ளது. மற்றும் அருகில் சதீஷ் பாலாஜி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உள்ளது. அடுத்து இந்த சோகா இகாதா காலேஜ் உள்ளது. இந்த காலேஜ் எதிர் ரோட்டில் இடம் விற்பனை. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு square feet, C M D A approval, south facing, விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாங்க, காலேஜ் மற்றும் நமது இடத்தை நேரடியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, இந்த காலேஜ் என்ட்ரன்ஸிற்கு எதிரில் நேரடியாக அப்படியே காலேஜ் எதிர் ரோட்டில் நமது இடம். வாங்க, நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. டெவலப்மெண்ட்டும் மிக நன்றாக இருக்கின்றது. வாடிக்கையாளர், ஒவ்வொரு பில்டிங்கும் பாருங்கள், அனைத்தும் புது புது பில்டிங்குகள். அடுத்து அடுத்தடுத்த வீடுகள் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். இந்த வீட்டை பாருங்கள். வாடிக்கையாளர், இந்த இடம் விற்பனை. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. இருபது அடி ரோடு, South Facing. ஒரு சதுரடி விலை ரெண்டாய ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். விலை குறைக்கப்படும். மற்றும் இந்த இடத்தை இருபதுக்கு அறுபது இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும்.
வாடிக்கையாளர், இந்த இடம் மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.